ஓ, ஆண்கள் வந்து அதிகமாக போற இந்த பாயிண்ட் நீங்க அவங்க சொல்றது ஏத்துக்கிறீங்களான்னு?
தண்ணி அடிக்கிறதுலாமா?
ஆ,
ஆமா, தண்ணி அடிக்க தான் செய்றாங்க, மாறிட்டாங்க.
கூட சொல்றாங்களே இவங்களும்.
ஆனா ஆனா நான் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவா கொஞ்சம் சொல்லலாம். தண்ணி
ஆளாளுக்கு உடனே உடனே மாறினா அண்ணன் எப்படிமா ஹேண்டில் பண்ண முடியும்?
இல்ல இல்ல ஒரே ஒரே நிமிஷம்.
கொஞ்ச நேரம் ஒரே ட்ராக்லேயே போவோம், அப்புறமா ட்ராக் மாறும்.
இல்ல.
ஒரு ரோட்ல கூட லேன் இங்கதான் மாறணும்னு இருக்கு, பொசுக்கு பொசுக்குன்னு மாத்தினா பதட்டமா இருக்குல்ல. அம்மா டாபிக்கை நான் மாத்தல, நீங்க டாபிக்கே வைக்கல. ஒவ்வொரு லைனா போலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. எனக்கு பதட்டமா தான் இருக்கு. இப்போ இப்போ என்னன்னா டைட்டில் வைஸ் விட்டுருங்க, ஏன்னா எல்லாருக்கும் வெவ்வேறு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஒரு கொஸ்டின்னா அதுக்கு எதிர்கருத்து இருக்கவங்க வாங்கி பேசலாம். அவர் சொல்றாரு அங்கெல்லாம் வந்து நான் ஒன்றும் கூடுதலாக குடிக்கல அல்லது கலாச்சார ரீதியாக மாறுபடலை அப்படிங்கிறார். இதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
எது ஆதரிக்கிறேன். ஆமா, அவங்க இங்க வந்து என்ன ப- இங்க வந்து நிறைய நான் நான் ஆதரிக்கிறேன்னா வெறுக்கிறேன்னு சொல்ல, உங்க பாயிண்ட சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதாவது என்னன்னா, கண்டிப்பா நிறைய ந- குடிக்கிறது அந்த அந்த பிஹேவியர்லாம் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா வீ- இந்தியா இந்தியான்னு இல்லை, வீட்டில் இருந்தா பேரண்ட்ஸ் இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் கேட்பார் இருக்காங்க.
ஆ ஆ
இங்க வந்து ஒரே ஒரு ஆள் நாங்க தான் இருக்கோம், கேட்போம். கே நீ எங்க பேச்சை கேட்கணும்னு அவசியமே இல்லை. அங்கன்னா நாலு பேர் கேட்பாங்க, என்ன இது, என்ன நீ டெய்லி தண்ணி சாப்பிட்டு போ வந்துட்டு இருக்க வீட்டு, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இங்க சொல்றதுக்கு ஆளே இல்லை, எப்ப வேணா எப்- என்ன வேணா பண்ணலாம். அந்த அந்த டெசிஷனுக்கு வந்தாச்சு இப்போ.
ஆ
அங்க வந்து வீட்ல வச்சு குடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப கம்மி. ஓகேங்களா?
ஆமா,
இங்க வந்து it's very ஓப்பனா. இன்னொன்னு வந்து வெளியில போறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்க இவங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஒர்க் பெர்மிட்ல வந்திருப்பாங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவ் அந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் இருக்கனால it started வீட்லயே வந்து பார்ட்டி பண்ணலாம்.
இங்க ஒரு மாதிரி பாதுகாப்பா குடிப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க. இருங்க, இதெல்லாம் குடிச்சிட்டு அங்கேயே விட்டு போனாங்க அதெல்லாம் இல்ல. நான் என்ன, அவங்க மாற இ- இது வந்து பர்சனல் மாற்றம்ன்றது வந்து அங்க இங்கெல்லாம் வித்தியாசம் கிடையாது. If you are interested, you will go ahead, ஓகேங்களா? அது வந்து இன்னொன்னு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல.
இல்ல, நான் எப்படி ஒண்ணு சொல்றேன், அதாவது என்னுடைய என்னுடைய கேள்வி என்ன, ஒருவேளை அவர் இந்தியாவில் இருந்திருந்தால் இந்த மாற்றம் அவரிடம் நடந்திருக்காது, ஆனால் இங்கு வந்ததால் இந்த மாற்றம் நடந்துவிட்டது, அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது யார்?
இருக்கு.
ஆணை பொறுத்த மட்டும் இவங்கள்ட்ட கொடுங்க. இந்தியாவில் இருந்திருந்தால் ஃபேவர் இல்லை, அகைன்ஸ்ட், அதாவது இது ஒரு கெட்ட விஷயம். நான் சொல்றது என்னன்னா, இந்தியாவில் இருந்தா ஒழுங்கா இருந்திருப்பாப்ல, இங்க வந்து இந்த விஷயத்துல மாறிட்டார், எனக்கு அது பிடிக்கல. என்னது பிடிக்கல?
ஆ, நிறைய யூசர் இன்டர்ஃபேஸோட கனெக்ட் யூசர் இன்டர்ஃபேஸ் வீட்டில் பொண்டாட்டி பேரை சொல்கிறாங்களோ இல்லையோ, அலெக்ஸா பேரை நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய
எதுக்கு எடுத்தாலும் அலெக்ஸா டைம் என்ன.
ஒரே நிமிஷம், ஏற்கனவே தான் மைக்கில் கேட்கலையே, நீங்க ரகசியம் பேசினா அப்படி கேட்க சத்தமாமா சத்தமா?
இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய யூசர் இன்டர்ஃபேஸோட உங்களுக்கு ஆண்களுக்கு நிறைய கனெக்ஷன் ஆயிடுச்சு.
ஆ, இது கனெக்ஷன் ஆயிடுச்சா?
கனெக்ஷன் என்னன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் பேரை கூட மறந்துடுவாங்க. அலெக்ஸா அலெக்ஸா டைம் என்ன, அலெக்ஸான்னு ஒரு உருவம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பொண்டாட்டியோக்கெல்லாம் தேவையில்லை. அது ஒரு ஏஐ இருக்கிறதுனால தப்பிச்சோம். எங்கே பாரு மரம் வளர்க்குறாங்களோ இல்லையோ டெக்ஸ்டா வாங்கிடுறாங்க. அதோட இன்டர்ஃபேஸ் பண்ணுறது, காரை ஃபோன்லேருந்து ஆன் பண்ணுறது, அந்த கம்யூனிகேஷன்லாம் வந்து குடும்பத்தோட வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, இன்டர்ஃபேஸோட ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓகே, ஆண்கள் குடும்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்றது அல்லது அவங்களோட இன்டராக்ட் பண்றது குறைஞ்சிருக்குங்கிறாங்க. யார்கிட்ட பதில் இருக்கு? ஆ
ஆண்கள் வந்து ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க இங்க.
ஆ
சரிங்களா? காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்து.
இல்ல, அந்த அம்மா டக்குன்னு யாரு கூடன்னு கேட்டாங்க. அது உங்க காதுல விழுகல, என் காதுல விழுந்துருச்சு. யாரு கூடன்னு கேட்கிறாங்க.
யார் கூடயா?
ஆ
அவங்க கூட தான், பசங்களோடையும் ஒய்ஃபோடையும் தான் ஸ்பெண்ட் பண்றோம்.
ஆ
காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து அவங்களுக்கு நைட்டு தோசை சுட்டு கொடுத்து தூங்க வச்சுட்டு தான் ஆண்கள் வெளியே போறாங்க. சரிங்களா?
ஆ
இல்லாட்டி பார்சல் வாங்கி கொடுத்துட்டாவது போயிடுறாங்க. இப்போ எத்தனை வீட்டில் சமைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, எல்லாம் பார்சல்ல தான் ஓடுது.
அப்ப பெண்கள் இங்கு வந்த பிறகு வீட்டு வேலைகளை பார்ப்பதில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆனா ஆண்கள் வந்து மாறி இருக்காங்க, பொறுப்பா இல்லைன்றாங்க. ஆண்கள் ரொம்பவே பொறுப்பா இருக்காங்க அமெரிக்காவுக்கு வந்து.
நான் இவங்க சொல்ற மாதிரி ஏத்துக்கிறேன்.
ஆ
பசங்க வந்து பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இவங்க சொல்ற பேச்சு கேட்பாங்க. அதனால இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மாற்றம்லாம். பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் அவங்களா யோசிச்சு இவங்க சொல்றது எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு அது பிடிக்காது. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ரொம்ப மாறிட்டேன்னு எங்களை சொல்லுவாங்க.
யார் நீங்க மாறிட்டீங்களா?
பசங்க இவங்க பேச்சு கேட்கலைன்னா
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்கள் ரொம்ப பொறுப்பானவர்களாக மாறி இருக்கிறார்கள் சொல்றார்.
அதுதான் அவங்களோட பசங்க பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்போது வரைக்கும் அவங்களுக்கு ஓகே.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவங்க பசங்க கேட்க மாட்டாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு அது பிடிக்காது.
ஆக்சுவல் பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் பசங்க யார் பேச்சுமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா இந்த ஊர்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் என்னமோ சொல்றாரு, இந்த அம்மா என்னமோ சொல்றாங்க, ஆனா அதுக்கு அவர் கவலைப்படல. அவரு திரும்பவும் என்னமோ சொல்றாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அந்த சம்பந்தம் இல்லாததுக்கு அவர் பேசுறாரு பாருங்க. ரொம்ப அருமையா, ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க இந்த ஊரா? என்ன மாதிரி பண்ணுங்கப்பா. இப்ப ஆண்கள் பொறுப்பா இல்லைங்கிறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆண்கள் பொறுப்பா தான் இருக்காங்களா?
சில விஷயத்துல பொறுப்பா இருக்காங்க.
ஆ
அது கேட்டா?
இப்ப கேட்கலன்னா மோசம் போச்சு. கேட்கலையா? இப்ப உங்க சொல்ல போறது இருக்குல்ல, சில விஷயத்துக்கு பொறுப்பா இருக்காங்க, சில விஷயத்துல பொறுப்பா இல்லை. அதானமா? ஆ சொல்லுங்க, கடைசி வரைக்கும் இப்படியே சொல்லுங்க. எந்த எந்த விஷயத்துல அவர் பொறுப்பா இல்ல, அது உங்களுக்கு பிடிக்கல? கஷ்டம்தான். திடீர்னு ஒரு கேள்வி வந்தா கஷ்டம்தான். ஏன்னா நேற்று நைட்டு உட்கார்ந்து பேப்பர்ல எழுதி ஐபேட்ல அடிச்சு சில பேருக்குலாம் கையில எழுதி வச்சிருக்கோம். இது எதுவுமே இல்லாம gopinath திடீர்னு ஒரு கேள்வி கேட்டா இப்ப என்ன ஷோ முடிஞ்சு போவேல, நீங்க தலைப்புல குணப்புல பிரச்சனை எல்லாம் இருக்காது, ஆள் ஆளுக்கு ஒண்ணு யோசிச்சு இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்காது. இவர் புதுசு புதுசா கேட்டாருங்க அப்படி நைட்டு உட்காந்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஆண்கள் என்ன மாறினது உங்களுக்கு பிடிக்கல?
சார், நாங்கள் ச அவங்க வந்து நிறையா சமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுனா நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு வேளை ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து ரொம்ப டிஃப் இதாக இருக்குது, நாங்கள் கஷ்டமாக இருக்குது.
ஆ என்ன கஷ்டம்?
ஏன்னா அவங்க ஒரு தடவை மட்டும் சமைச்சிட்டு நாங்கள் சமைச்சோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கிட்ட அம்மா அப்பா சமைச்சது எப்படி, அப்பா சமைச்சது எப்படின்னு சொல்லி ஒரு மாதம் ஓட்டிடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் சமை அதே ஒரு சிக்கன் பிரியாணியோ அதை நாங்கள் சமைச்சோம்னா அன்னைக்கு நான் வச்ச மாதிரி எனக்கு வச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வைக்க போகும்போது
அப்ப ஆண்கள் மாறினா கொஞ்சம் சால்ஜாப்பு காட்டுறாங்கிறீங்க.
ஆமாம்.
ரைட்டு. பெண்ணின் எந்த மாற்றம் உங்களுக்கு பிடிக்கவில்லை? அமெரிக்கா வந்த பிறகு பெண் மாறி இருப்பது எது உங்களுக்கு பிடிக்கவில்லை? நேரா பாயிண்ட் வந்துடும், குழப்பிடக்கூடாது, குழப்பிடக்கூடாது, பதட்டப்படாதீங்க. எல்லாரும் என்ன பண்ணுங்க, நேத்து முந்தா நேத்து அல்லது தலைப்பு வந்ததுலேயே ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்களே, எல்லாத்தையும் அழிச்சிருங்க. அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க. ஆ அழிச்சாச்சு. அதுக்கு தான் இந்த அரை மணி நேரம் நான் போறானே. ஏன்னா இப்போ என் கண்ட்ரோலுக்கு கொண்டாதான் நீங்க படிச்சதெல்லாம் மறக்கணும். அன்லேர்ன். ஓகே, அன்லேர்ன் பண்ணியாச்சா? இப்போ நீங்க நீங்க எந்த ஊரு?
ஓ, எனக்கு இங்கேயா?
இங்கதான் இந்த ஊரு தெரியும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, அமெரிக்கா வந்த பிறகு ஆண்கள் குழம்பி இருக்காங்க. யாரை கேட்டாலும் என்னவோ சொல்றாப்ல. தம்பி, பெண்கள் மாறி இருப்பதில் எது உங்களுக்கு பிடிக்கவில்லை?
சென்னை சென்னை. எந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா திருப்பி இந்தியாவுக்கு போகவே கூடாது அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்காங்க.
அது மாதிரி இருக்கட்டும், உங்களுக்கு எது பிடிக்கலன்னு கேட்கிறேன்.
பிடிக்கலன்னா ஸோ இங்கே பேரண்ட்ஸ் இல்லாதது வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
என்ன மாதிரி அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க?
திட்டினா யாரும் கேட்க மாட்டாங்க, அடித்தா கேட்கறதுக்கு ஆள் வர மாட்டாங்க.
கை நீட்டுறாங்களா?
ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம்
இல்ல, இது கொஞ்சம் ஓவர்டுவா இருக்கு, அவ்வளோலாம் பட்டுலாம் அடிச்சிட மாட்டாங்க. குனிஞ்சே உட்காந்துருக்கீங்களா? இடுப்புல மிதிச்சாங்களோ?
ரெண்டு தடவை ரெண்டு தடவை
இல்ல இல்ல, உண்மையிலே எந்த மாற்றம் உங்களுக்கு பிடிக்கல? ஒருவேளை ஊர்ல இருந்தா அந்த மாற்றம் நடந்திருக்காது, நல்லா இருந்திருக்கும், இங்க வந்து இப்படி இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு எது வருத்தமாக இருக்குது? அப்ப பெண்கள் மாறல.
அதுதான். இல்லை இல்லை இல்லை.
இந்த கொடுங்க. அதாவது ஆசை இருக்கு, பாயிண்ட் இல்லையே. அன்ல மனப்பாடம் பண்ணதான் மறந்துருங்க. தம்பி கிரிக்கெட்டர் சிஎஸ்கே சொல்லுங்க.
ஆ சொல்லு. சரி, எனக்கு அவங்க கிட்ட என்ன பிடிக்கலன்னா, எது சொ
நேரா பேசுறாங்க. இப்பதான் ஒருத்தன் நியாயமா பேசினா பாயிண்டா பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, கேக்கு கேக்கு ஹலோ, ஆ கேக்கு கேக்குது.
ஆ கேக்குது கேக்குது, விட்டுங்க.
ஓகே. ஸோ
நெருங்கிறாங்க, கேப் விட்டீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க.
இல்லை, வீட்டு வேலை வாங்குறதுக்குன்னு சொல்கிறல்ல, அது உண்மைதான்.
பாத்தீங்களா பயந்துட்டீங்க. ஏமா எட்டி எட்டி பார்க்காதம்மா, அந்த பயப்படுறாப்ல. நல்லா ஏதோ ஓபன் பண்ணீங்க. என்ன உங்களுக்கு அவங்கள்ட்ட பிடிக்கல? அவங்க மாறினதுல என்ன பிடிக்கல? அட பாவி சண்டாளா. இப்ப சொல்லு, அவங்க மாறினதுல உங்களுக்கு என்ன பிடிக்கல சொல்லுங்க தம்பி. கேட்டா ஏழு டீம்ல இருக்கேங்கிறீங்க. பரவாயில்லங்க, சொல்லுங்க, நான் சொல்றேங்க.
இல்லை, நான் இப்போ கொஞ்சம் பக்கத்தில் முறைச்சிட்டே இருக்காங்களா, அதனால கொஞ்சம் பாயிண்ட் வர மாட்டேங்குது, பயமாகவும் இருக்குது.
அதுக்கு தாங்க நான் இங்க நிக்கிறேன். சொல்லுங்க, அவங்க மாறினதுல உங்களுக்கு என்ன பிடிக்கல?
இதுல இல்ல, நான் வந்து மைக் இவர்கிட்டே கொடுத்துட்றேன், அவரே பேசட்டும்.
இல்ல இல்ல நல்ல பாயிண்ட் சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. அவங்க மாறினாலும் உண்மையா உங்களுக்கு என்ன பிடிக்கல?
இல்ல, செலவு அதிகமாக செய்கிறாங்க.
செலவு அதிகம் பண்றாங்க. இந்த மாதிரி பாயிண்ட் பேசினாலே புரிபடும். செலவு அதிகம் பண்றீங்க,
அது கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்றேன், தயக்கத்தோட.
பயப்படாதீங்க, அதான் சொல்லிட்டீங்களா, முடிஞ்சு போச்சு, சொல்லியாச்சு.
ஏதாவது பிரச்சனையான நீங்க தான் பாத்துக்கணும்.
பெண்கள் அதிகம் செலவு செய்கிறீர்கள்.
சார், அது பார்க்கறதுக்கு செலவு செய்யற மாதிரி தெரியும் சார். எல்லாமே தேவையான ஐட்டம்ஸ் தான் வாங்கி.
சரி, என்ன தேவையில்லாத செலவு செய்யறாங்க?
தேவையில்லாம எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ டெய்லியும் எங்க வீட்டுக்கு முன்னாடி பேக்கேஜ் இருக்கும். டெய்லி இந்த ஒரு ஒரு மாசத்துக்கு இருபதுல இருந்து முப்பது அமேசான் பேக்கேஜ் இருக்கும்.
ஆ,
அது மட்டும் இல்லை, இருக்கிற ஆன்லைன் ஆர்டர் எல்லா டெலிவரியும் எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கும். எப்போ வந்தாலும்
மனுஷனுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் ஹேண்டில் பண்ணிடலாம். ஆ, இப்பதான் ஒரு பாயிண்ட் வந்து
ஆன்லைன் ஆர்டர் ஏன்னா ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்போ நெட்ல அப்படியே படிச்சு ஆப்லேயே ஆன்லைன் ஆர்டர் போட்டுடலாம். ஸோ அதில் எக்கச்சக்கமான காசு போகுது. ஷாப்பிங் தான் மெயின்.
அன்லிமிட்டெட் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங், தேவையில்லாத செலவு பெண்கள் அதிகமாக செய்கிறீர்கள். இல்ல இல்ல கவலைப்படாதீங்க, அப்படிலாம் நீங்க நினைச்சிருவீங்களா என்ன? ம். ஆ,
நான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் நான் ஷாப் பண்றேன். லைக் அன்வான்ட் லக்ஸுரி ஐட்டம்ஸ் இப்போ
வீட்டு வாசல்ல டெய்லி அமேசான்ல வாங்கின பொருளோட அட்டைப்பட்டி இருக்குன்னு வருத்தப்படுறாரு.
சார், அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணா கூட ஒரு லைக் டெஸ்லாவோட ஒரு டூ பர்சன்ட் மணி கூட கிடையாது. ஆண்கள் வாங்குறது எல்லாமே ப்ரைஸியான ஐட்டம்.
இப்போ நீங்க டெஸ்லாவில் நீங்க போறது இல்லையா? நீங்க வாங்கி வச்சிருக்க காரை நீங்க பயன்படுத்துறது இல்லையா? உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்றது இல்லையா?
பயன்படுத்துறேன் சார், யூஸ் பண்றேன் சார்.
ஆ
ஆனாலும் அப்ப L E D T V eighty six inches வாங்கியிருக்காங்க.
ஆ
Eighty six inch T V, we forty inch T V பத்தாதா சார்? அதெல்லாம் செலவா தெரியல. முப்பது டாலர், இருபது டாலர், பத்து டாலருக்கு ஆர்டர் போடுறதெல்லாம் கணக்கா?
இல்ல, நார்மலா வீட்டுல பொருளாதாரத்தை பெண்கள் தான் கட்டுப்படுத்துவாங்க. இங்க நீங்க கையை தாண்டி செலவு பண்றீங்கிறதா ஒரு கம்ப்ளைண்ட். வர வரமா இருங்கம்மா. ஆ, இப்ப தான் சோவே ஆரம்பிச்சிருக்கு, கெடுத்து விட்றாங்கம்மா. ஆ ஆ
இப்போ இங்க வந்திருக்காங்கல்ல, மேக்கப் நெயில்ஸ் இருக்குல்ல, நூறு டாலர் நூறு டாலர் நெயில்ஸ் இல்லைன்னு யாராவது சொல்லுங்க.
ஆ நூறு டாலர், எட்டாயிரத்தி முந்நூறு ரூபா. அம்மா, அவர் அவரா அட செத்த இருங்கம்மா, அவர் அவர் பொண்டாட்டி சொல்லிட்டு இருக்காருமா. செத்த இருங்கம்மா. ஏமா இது எனக்கு இந்த ஊர்ல ஒண்ணு புரியல. அவன் அவன் பொண்டாட்டிகிட்ட பேசுறது கூட தாங்க மாட்டீங்கன்னா அது இருங்க. ஏன்னா அவர் என்னங்க நெயில் பண்ண போறாரு? ஏமா செத்த இருங்கம்மா, ஒரு ஆம்பளை எத்தனை பேர் அடிச்சுன்னா எப்படிம்மா தாங்குவான்?
மேக்கப் ஹேர்
வெயிட் பண்ணுங்க. ஆ, நெயிலுக்கு நெயிலுக்கு நூறு டாலர் ஸ்பெண்ட் பண்றாங்க.
நீங்க தான் பாதுகாப்பா கூப்பிட்டு போறாரு. நெயிலுக்கு நூறு டாலர், ஹேர் கட்டுக்கு எண்பது டாலர். நான் பதினஞ்சு டாலர் தாங்க ஹேர் கட் பண்றேன்.
ஆ ஆ
அதுக்கே நான் கூப்பன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். முடி வளர்த்துன்னு விட்டுட்டேன். கிரேட் கூப்பன் வந்தால் தான் நான் ஹேர் கட்டுக்கே போவேன்.
ஆ செத்த இருங்கம்மா.
என் பசங்களுக்கும் அதே மாதிரி.
சரி, நீ யாராவது ஏரியாக்காரங்க இருந்தா கொண்டு சொல்லுங்கப்பா. அந்த மூணு பேரும் இப்ப தாம்மா ஷோ ஆரம்பிச்சிருக்கு. நீங்க என்ன டீச்சரா இருக்கீங்களா? அம்மா அவங்க புருஷன் அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க சார், சும்மா இருங்களேன். நாங்க என்ன போன் போட்டு தரேன், உங்க வீட்டுக்காரர் அங்க பேசுங்க. ஆ.
சார், அதுக்கு அமெரிக்கா மேல தான் சார் ப்ளேம் பண்ணணும். ஏன்னா இங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரி எல்லாமே பிரைஸ் ஜாஸ்தி
எதுக்கு கடைசியில கடவுள் மேல பழி போடுற மாதிரி அமெரிக்கா மேல போட்டா எப்படிமா?
சார். சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இங்க எல்லாமே பிரைஸ் ஜாஸ்தி சார். ஒரு பெடிக்யூர் பண்ணா இந்தியாவில்
இல்லம்மா, அப்படி கிடையாதுமா. பிரைஸ் ஏற்கனவே ஜாஸ்தியா இருக்கப்ப அதுக்கே அதிகமா செலவு பண்ணி கேட்கறாங்க. பெண்கள் அதிகமாக செலவு செய்கிறார்கள், இதான் கம்ப்ளைண்ட். இதற்கு எதிராக உங்க பாயிண்ட்னா யார் வேணாலும் பேசலாம்.
அது அதுக்கு காரணம் வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பெண்களுக்கு த- இது செய்கிறவங்க, பெடிக்யூர் செய்கிறவங்க இல்லை ஹேர் கட் பண்ணுறவங்க ஒரு ரெண்டு முடியை கட் பண்ணுறதுக்கு நிறைய காசு வாங்குறாங்க. ஏன்னா பெண்கள் வந்து எப்படினாலும் செலவு பண்ணுவாங்கங்கிறது இங்கே அமெரிக்காவில் இருக்கிற இது.
அப்படிலாம் இல்லை. இல்ல, அது அமெரிக்கால இருக்கல.
அதே இது ஆண்களுக்கு கட் பண்ணுறவங்க சீப்பாக பண்ணுறாங்க.
நீங்க தான் சொன்னீங்க. வெயிட் பண்ணுங்க. நீங்க தான் நீங்க தான் சொன்னீங்க அமெரிக்காவுக்கு வந்த பிறகு இவங்க அதிகமா வீக்கெண்ட் கல்ச்சருக்கு போயிட்டானுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ரைட்டா?
ஆமாம்.
அது நம்ம கலாச்சாரம் இல்லை. நீங்க இவ்வளவு செலவு பண்றது நம்ம கலாச்சாரம் இல்லையே, நீங்க மட்டும் போயிருக்கீங்க.
இல்லை, இது நாங்கள் இந்தியாவில் இதே இது பண்ணுறோம்னா இதே இது பண்ணுறோம்னா இவ்வளோ காசு ஆகாது.
ஏம்மா, இதுக்காக இந்தியாவுக்கு வந்தா பண்ணிட்டு போக முடியும் இல்லையே.
ஆனால் இங்கே யூஎஸ்ல அவங்க அந்த இந்த இதனால எங்களுக்கு காசு கம்மி.
இவங்க பத்து டாலருக்கு நெயில் பண்ணிருக்காங்களாமே. ஆ, இந்தா இப்படி இருக்கலாமே. பண்ணவே இல்லையே, நீங்களே தானே பண்ணல.
ஆ, இது ஒரு கல்வி.
அப்புறம் என்ன நூறு டாலருக்கு என்ன பண்ணீங்கம்மா? அந்த நெயில காட்டுங்க.
நானா பண்ணது சார். லைக் சலூன்ல போய் பண்ணோம்னா ஹண்ட்ரட் டாலர்.
இல்ல, நார்மலா எல்லா ரேஞ்சிலும் இருக்கு. இப்ப அமெரிக்காலையும் எல்லாத்துலயும் நூறு டாலர்லாம் ஒண்ணும் கிடையாது, ரைட்டு தானே? இந்தியாலையும் அதே மாதிரி நிறைய இருக்கு. ஓகே, ஹேர் கட்டுக்கு நாலாயிரமும் இருக்குது, நானூறு ரூபாய் இருக்கு, நாற்பது ரூபாய் இருக்கு. அமெரிக்காவும் அப்படிதான். இது பூமியில தானே இருக்கு. அப்புறம் என்ன அது என்ன சொல்ல போனா இது கொஞ்சம் சிக்கனமான ஸ்டேட் கம்பேரிட்டிவ்லி. அப்படி இருக்கிற இடத்துல இப்ப ஏன் இவ்வளவு செலவு பண்றீங்கன்னு அவர் கேட்கிறார்.
வருமானத்துக்கு மீறி அதிகமாக செலவு பண்ணுறாங்க.
ஸ்பெஷல்
இருங்க இருங்க குமாரு, சத்த இரு குமாரு, இப்பதானே ஒரு ஆள் இறங்கி இருக்கு.
வருமானத்துக்கு
சார், இப்போ special occasion like birthday, anniversary, வெக்கேஷன்லாம் போகணும்னா
இப்ப அது ஜஸ்டிபிகேஷனே கிடையாது. நீங்க ஊர்ல இருந்தா அவ்வளவு செலவு பண்ணிருக்க மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப செலவு பண்ணீங்க, அவ்வளவுதான்.
சார் இங்க.
பெண்கள் இங்க வந்த பிறகு அதிகம் செலவு செய்கிறார்கள் என்று நினைப்பவர்கள் யார்? இருக்கா இல்லையா? எவ்ரிபடி. ஆக ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, ஆண்கள் இங்கு வந்து அற்புதமாக மாறி இருக்கிறார். என்ன சொன்னாலும் ஆண் மாறி இருக்கிறார். அப்ப பெண்கள் ஒண்ணும் ஏங்க ஒரு ஓட்டு கூட விழுகலையேங்க. யார் என்ன யாரு பேசினாலும் பேசுறவங்களே பேசலையே. அவ்வளோலாம் செலவெல்லாம் பண்றது இல்லை. அவங்கள்ட்ட கொடுங்க. செலவு பண்ணாத அதெல்லாம் எல்லா இடத்துலையும் இருப்பாங்கம்மா.
பெண்களும் இருக்காங்க சார்.
ஓவராலா தான் பேச முடியும்.
ஓவராலாக கூட இருக்காங்க சார். வந்து இங்கே பண்ணாமல் சேவ் பண்ணி அதை வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்கோ ஒரு வாலண்டியருக்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க சார்.
தம்பி போடுங்க அந்த பாட்டை போடுங்க.
எப்படி சொல்ல முடியாதுன்னா
லாலா லலலா லாலே லாலி லாலா.
சார்,
அதாவது நீங்க மெயில சேவ் பண்ணி நீங்க வந்து சேவை செய்றீங்க.
நான் நெயில்ஸே பண்ணதில்லை சார். ஒரு பியூட்டி பார்லர் இப்போ வந்து நான் ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸாக இருக்கேன் சார்.
ஆ
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் தான் நான் பியூட்டி பார்லர் போயிருப்பேன். Most of the time YouTube இருக்குது சார், அதை பார்த்துருக்கோம். அதுலேயே அழகு டிப்ஸ் இருக்குது, அதையே வீட்டில் பண்ணிக்கலாம். ஸோ நான் மோஸ்ட்லி நான் ஒரு நேச்சர் லவர்.
ம்
ஸோ அதனால் நான் இதுவே நான்
ஆக்சுவலா இதுவே மாற்றம் தான். ஏன்னா உட்காந்து யூடியூப்பை பார்த்துக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுவே மாற்றம் தானே.
இல்லை சார், ஒரு இப்போ வந்து நேச்சுரல் டிப்ஸ் வந்து எவ்வளவோ யூடியூப் இந்த மாதிரி சோஷியல் நெட்வொர்க்கிங் சேனல்ஸில் இருக்குது.
நீங்க யூடியூப் இன்ஃபுளுயன்சரா?
இல்லைங்க சார், யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்ல வரல.
ஆமாவா இல்லையா?
இல்லை இல்லை, நம்ம நம்ம பேரண்ட்ஸே நமக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இல்லையா? ஆ
So you can always follow that.
இப்ப இந்த பொண்ணு உங்களை தான் திட்டுது. நான்லாம் அழகா வீட்டிலே செஞ்சுக்கிறேன், நீ ஏன் இவ்வளவு செலவு பண்றேன்னு கேட்கறா.
அப்படி சொல்ல வரல சார், நான் வந்து மாறாதவங்க, மாறாத பெண்களும் இருக்காங்க சார்.
ஏமா ஏதாவது ஒரு நிமிஷம் ஒரு சத்த கேப் விடுங்க. நீங்க அப்படி சொல்ல வரலன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி இப்படி சொன்னாதான் ஷோவே நகர்த்த முடியும். ஏன்னா நிலைமை அப்படி இருக்கு. நான் இப்படி ஷோ பண்றவன அண்ணனை பார்த்துருக்கேன்ல, இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை நான் சந்திச்சதே இல்லை.
Yes sir, yes தெரியுங்க, தெரியும்.
இருபத்தி நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு டீம் இருக்கு உள்ள.
இங்க வர்றதுக்கு முன்னாடி நான் இங்க ஒரு நான் உங்களோட இதே ஷோ இதே டாபிக் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட பென்சில்வேனியால பேசியிருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சேன். நான் சொன்னேன், இது ஆண்கள் வர்சஸ் பெண்கள் கிடையாது, அதிகம் மாறினது ஆண்களா பெண்களா இருந்தா பேசணும். நீங்க நான் நல்லபடியாகவும் பேசணும்.
குழப்பமே நீங்க தானா அப்ப?
இதனாலதான் சொல்லிதான் கூட்டிட்டு வந்தேன்.
சரி விடுங்க, நீங்க ரொம்ப செலவு பண்றீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெருவாரியான பெண்கள் மாறல. ஏன் மாறிட்டீங்க?
சார், இங்க கொஞ்சம் அதிகம் சம்பாதிக்கிறோம், ஜாலியாக செலவு பண்ணுறோம். அது மட்டும் இல்லை சார், இங்கே பார்த்தீங்கனாலே பாதி பேர் க்ரூம்டாக தான் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க கொஞ்சம் பேர் தான் செலவு பண்ணியிருக்காங்க.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாரோட ஹேர். அங்கே கூட ஒருத்தங்க ஹேர் கலரிங் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இவங்கள்ட்ட கொடுங்க, செலவே பண்றதில்லை பெண்கள் சொல்றீங்க. ம்
நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈரோடுன்னு ஒரு சிட்டியில் வந்தேன். எனக்கு என்னோட சொசைட்டியில் சுத்தமாக எனக்கு ஒரு என்ன குரூப் பண்ணிக்கிறதுக்கு ஸ்பேஸ் கிடையாது. ஆனால் இங்கே வந்து நான் நல்ல விதமாக மாறி இருக்கேன். எனக்கு இந்த ஒரு ஃப்ரீடம் வந்திருக்கு. ஹேர் கலரிங்காக இருக்கட்டும் சரி, எனக்கு என்ன விதமாக பர்சனலாக க்ரோத் வந்து எனக்கு இங்கே வந்து வந்திருக்கு.
ம்
ஸோ இதை நான் என்னோட பர்சனலாக மாறுறதுக்கு இது ஒரு பாசிட்டிவாக நான் பார்க்குறேன்.
நீங்க பாசிட்டிவா பாக்குறீங்க.
பிடிச்சா அவங்களும் பண்ணிக்க சொல்லட்டும் சார்.
ஆ அவர் ஏதோ சொல்ல ட்ரை பண்றாரு, ஏதாவது திருப்பி விடுங்க கதையை. ஆ
சார், இவங்க எல்லாருமே பிக் டிக்கெட் ஐட்டம் பற்றியே பேச மாட்டேன்றாங்க.
ஆ
சும்மா நெயில்ஸு, ஹேரு அதெல்லாம் ஜுஜுபி. நாங்கள் செலவழிக்க ஆரம்பித்தா காரு முப்பத்தையாயிரம், ஐம்பதாயிரம், வீடு மூவா three hundred thousand, five hundred thousand. Real estate agents எவ்வளோ பேர் இருக்காங்க, வந்து அவ்வளோ பெரிய பங்களா கட்டு அப்படின்றாங்க.
ஆ
ரெண்டே பேருக்கு அஞ்சு பெட்ரூம்.
இல்ல அதெல்லாம் யார் முடிவு பண்றாங்க?
இதெல்லாம் ஆம்பளைங்க பண்ணுறது. அதனால தான் டாப்பிக்கை மாற்றி விட்டேன். லேடிஸ் வந்து
திருப்பி விட்டீங்களே, எனக்கு ஏதோ ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்துச்சு.
Sir. Ladies வந்து அவ்வளோ ஒன்றும் செலவிக்கிறது இல்லை சார்.
எப்பவுமே வீடு கட்டுறது என்பது எல்லாருக்குமானது, ரைட்டா? இது இது ஒரு ஆர்குமெண்டே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆண் வீடு வாங்கும்போது அவனுக்காக வாங்கல. நிறைய பேர் மனைவி பேர்ல தான் வீடே வாங்குவாங்க, ரைட்டா? வீடு என்பது எல்லாருக்குமானது, கார் என்பது எல்லாருக்குமானது, சொத்து என்பது பிள்ளைகளுக்கானது, நமக்கானது. நெயில் நூறு டாலர் பண்றது உங்களுக்கானது இல்லை, அவங்களுக்கானது.
இல்லை சார், எங்களுக்கும் அந்த மாதிரி எக்கச்சக்க செலவு இருக்குல்ல
சார்,
வேற என்ன பண்றீங்க?
சார்.
எதுவும் காஸ்டியூம் எக்ஸ்ட்ராமா வாங்குறீங்களா?
இதான் அவங்க தான் சொன்னாங்களே, வெ- வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாங்கள் வெளியில் போகிறோம், அதெல்லாம் நாங்கள் சரக்கு
இது நான்
இப்ப அவர்
அடிக்கிறோம், அதெல்லாம் இருக்குல்ல.
சொல்றேன் சார். இப்ப ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது.
ஆ
நாங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்களோட கேங்ல லேடிஸ் மீட்டப்னு வெளியில போனோம். ஆறு ஏழு பேர் இருக்கிறதுல அஞ்சு பேர் தான் ப்ரெசென்ட், ஓகேங்களா? மீதி ரெண்டு பொண்ணுங்க வந்து லைக் அவங்க குழந்தை அது இதுங்கிறதுனால வரல. போறது ஒரு மணி நேரம், அதுக்கு வரல. ஆனா அதே ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது எங்க குரூப்ல ஜென்ஸ் மீட்டப்னு ஃபுல் அசம்பிளி. ஸோ இதுல மாறி இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு மணி நேரம் தான் எங்களுக்கும் டைம் கிடைக்குது. குழந்தைங்க எல்லாம் விட்டுட்டு வீட்டுல விட்டுட்டு நாங்க வெளியில போறதுக்கு அந்த ஒரு மணி நேரம் கூட அவங்க ரெண்டு பேரால ரெண்டு ஹஸ்பண்டால பாத்துக்க முடியல.
ம்
இப்ப யார் மாற்றம் பாசிட்டிவா கொண்டு வந்திருக்கிறது? நாங்க தான் கொண்டு வந்திருக்கோம். அவங்க கொண்டு வரல, அவங்க மாறல, அவங்க இன்னும் பின்னோக்கி தான் இருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
பின்னோக்கினா புரியல.
பின்னோக்கினா லைக் நமக்கு காலம் மாறினது எல்லாருக்கும் தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இல்லை, இப்போ காலம் மாறி இருக்கு. ஸோ இப்போ ப இங்க வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. வெளியில போறாங்க, ஆம்பளைங்களும் சரி பொண்ணுங்களும் சரி வெளியில போறாங்க. ஆனா ஆம்பளைங்க வெளியில போகும்போது நாங்க எத்தனை வீட்டு வேலையா இருந்தாலும் சரி எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க அவங்கள அனுப்புறோம். நாங்க வெளியில போகும்போது அதே தான் பண்றோம். ஆனா அவங்க வந்து வெளியில போகும்போது என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லைனாலும் சரி அவங்க போறாங்க, அவ்வளவுதான். அது அடுத்தவங்க எஃபெக்ட் நினைக்கிறேன்.
ஆண்கள் எதையும் கண்டுகொள்வதில்லைங்கிறாங்க. இதை யார் ஆமோதிக்கிறா, இல்லை யார் எதிர்க்கிறா? ஆண்கள் எதையும் கண்டுகொள்வதில்லை, கண்டுக்கிறாங்களா என்ன? எதிர்க்கிறீங்களா? அப்புறம் என்ன, அதே தானே இருங்க, அதான் சொல்லிட்டாங்க. இந்த கருத்தை எதிர்ப்பது யார்? ஆ அண்ணா சொல்லுங்க.
இப்போ சப்ஜெக்ட் என்ன? அதிகமாக மாறினது இல்லை இல்லை கேளுங்க.
அது தெரிஞ்சா நான் நேரம்
ஏன்னா அவன் அவன் வந்து அவங்க வீட்டு
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே, இப்பதான் ஏதோ ரூட்ல வர்றேன் நானு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொலைகேஸ்ல மாட்டிக்காதீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் தான் பொறுப்பெடுத்து செய்து கொண்டே இருக்கிறார்கள், ஆண் மாறவே இல்லை, ஊர்ல இருந்த மாதிரியே இருக்கிறான். இங்கேயும் என்ன பண்றாப்புனா அப்படி ஜால்ஜாப்பு காட்டிக்கிட்டு போயிடுறாரு அப்படிங்கிறாங்க. இதை எதிர்ப்பது யார்? பக்கத்துல பக்கத்துல ஆனா பக்கத்துல கொடுங்க. ஆனா அது ஒர்க் பண்ணல, அது என்ன செக் பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணலையா? அப்புறம் என்ன அது ஒர்க் பண்ணலன்னு தெரியுங்க, பேசுங்க, நான் பேசல. அப்ப மைக்க வாங்கி பேசுங்க. வேற என்ன பண்றது?
Hello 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 இப்போ கேட்குது, இப்போ கேட்குதா?
ஏதாவது ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் எடுங்க பாஸ். பாஸ் ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ கேட்குதா எல்லாருக்கும்?
Take control of anything, at least audio control எடுங்க. What is this? ஏதாவது மைக் சேர்த்து கண்ட்ரோல் எடுங்க.
ஹலோ ஹலோ, இது கேட்குது. Hello hello
கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆடியோ கண்ட்ரோல் எடுங்க பாஸ். எவ்வளோ நேரம் எடுத்துட்டு போறது? I will switch it off. No, nothing is working on, right?
hello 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 hello.
ஆண்கள் தான் மாறி இருக்காங்கன்றது தான் நான் பேசுகிறேன். பேசிக்காக எப்படி மாறி இருக்காங்கன்றது எப்படின்னா, நான் வந்து
ஆக்சுவலா ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண் பழைய மாதிரியே இருக்கான், வந்து மாறவே இல்லை, எல்லா வேலையும் நாங்க தான் பாக்குறோம், ஆண்கள் வழக்கம் போல சால்ஜாப்பு காட்டிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. அதை ஆமோதிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
அதை ஒப்போஸ் பண்ணுறேன்.
அப்போஸ் பண்ணீங்கன்னா ஏன்னு சொல்லுங்க.
ஏன்னா எப்படி ஆரம்பித்தாங்க மென் வந்து லைஃப் எங்கே ஆரம்பித்தாங்கன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் எடுத்திங்கன்னா சமையல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்
இங்கே இந்தியாவிலே எடுத்திங்கன்னா எல்லோரும் வேலைக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜ் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மென் வந்து பார்ட்டிசிபேட்ஸ் இன் குக்கிங், வீட்டில் சமைக்கிறதுலேருந்து மென் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
ம்
ஒன்று. ஃபைனான்சியலி பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை என்கரேஜ் பண்ணுறாங்க ஒர்க் ஒர்க்குக்கு போக சொல்லி. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற மாதிரி இங்கே எல்லாருமே எடுத்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலி சம்பாதிக்கிறாங்க, ரைட்? அப்படின்னா life is move better, right? ஒரு ஒரு இல்லை மா எதுக்கு சொல்லணும்னா, ஆண்கள் வந்து அவங்க ஸ்டைலே இருந்திருந்தாங்கன்னா ஒய்ஃபுக்கோ அந்த லிபரேட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
அது பிரச்சனை இல்லை. முதல் விஷயம் ஆண் மாறியதை பத்தி மட்டும் சொல்லுங்க.
ஒரே ரெண்டு இருந்து நான் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆஹா, ஆ பெண்ணுக்கு எப்போதுமே ஆண் சுதந்திரம் கொடுத்ததே இல்லை. பெண் அவளுக்கு வேணா அவன் எடுத்துப்பான்.
இல்லை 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 அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை, பட்
பாஸ் ரியாலிட்டி புரிஞ்சுக்கங்க. அட ஏங்க பாயிறீங்க, சத்த இருங்கங்க. நான் சொல்ற பெர்ஸ்பெக்டிவ்குள்ள வாங்க. பெண் தனக்கான சூழல் அவளுக்கு பொருந்தலைன்னா அவ அதை உடைச்சிருவான். ரைட்டா? நம்மளாம் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறோம்ல, கூட்டு குடும்பத்தை பெண் உடைச்சிட்டா அப்படிங்கிறோம்ல. ஏன் உடைச்சா? அவள் குரலுக்கு அங்கு மரியாதை இல்லை, அவ உடைச்சிருவான். When the situation is not favoring with her, she broke it.
correct
She always break it.
Correct.
அது அவங்க ஸ்ட்ரென்த்.
இல்லை
அதனால நான் நீங்க சுதந்திரம் கொடுத்தீங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. யாருக்கு சுதந்திரம் கொடுக்குறது?
இல்லை இல்லை இப்போது அவங்க லைஃப் பெட்டர் பெட்டர் ஆகணும்னு எடுத்தீங்கன்னா மென் பார்ட்டிசிபேட் பண்ணலைன்னா அவங்க லைஃப் இம்ப்ரூவ் ஆகாது இல்லையா? இப்போது அவங்க வந்து நாங்கள் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோன்றாங்க.
சரி, ஓகே. அடுத்து இன்னொரு புது டாபிக் வருது. மென்னுடைய அவர் கரிசனம் காட்டலைன்னா உங்க வாழ்க்கை மேலேயே வராதுங்கிறாப்புல. பாவம்.